அமெரிக்க அதிபர் Trump முக்கியமா ஒரு அதிபரா இருந்துகிட்டு அந்த நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்க மக்களை பார்த்து இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை தான் நம்ம அமெரிக்காவில் வாழ்ந்துகிட்டு இருக்க இந்தியர்களை பார்த்து தற்போதைய அதிபரான Trump நம்ம அமெரிக்க இந்தியர்களை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு. ஸோ இதை கேட்ட நம்ம இந்தியா, முக்கியமா Modi அவர்கள் அதிரடியான ஒரு நடவடிக்கையை அமெரிக்காவுக்கு எதிராக, இது இன்னொரு கேட்டகரி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதலாவது கேட்டகரியில அமெரிக்காவுக்கு எதிராக வர்த்தகம் நடக்கிறதுல நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே சரியான சுமூகமான முடிவு எட்டுப்படாததால நம்ம இந்தியாவும் அமெரிக்காவும் வர்த்தக போர் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது இல்லாம தற்போது அமெரிக்காவுக்கு எதிராக இன்னொரு கேட்டகரியில நம்ம இந்தியாவும் அமெரிக்காவும் தற்போது Trump அவர் நம்ம அமெரிக்க இந்தியர்களை பார்த்து சொன்ன வார்த்தையால மீண்டும் இன்னொரு கேட்டகரியில தற்போது மோத ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் காரணமா அமெரிக்காவில வாழ்ந்துகிட்டு இருக்க கோடிக்கணக்கான இந்தியர்கள் கிட்டத்தட்ட அமெரிக்காவில பல வருஷமா பல இடங்கள்ல இந்தியர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லா துறையிலையுமே அமெரிக்காவில இந்தியர்களும் வேலை செய்யறாங்க. அவங்க எல்லாருமே இனிமேல் அமெரிக்கா வேண்டாம், அமெரிக்கா சவகாசமே வேண்டாம், நம்ம நம்ம இந்திய நாட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு அமெரிக்க இந்தியர்கள் எல்லாருமே நம்ம இந்தியாவுக்கு புறப்படலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்து புறப்பட ஆரம்பிச்சிருக்காங்க அமெரிக்க இந்தியர்கள். ஸோ அப்படி நம்ம அமெரிக்க இந்தியர்களை பார்த்து அமெரிக்க அதிபர் Trump அவர் என்ன வார்த்தையை பயன்படுத்தினாரு, அதுக்கு நேர்மாறா தற்போது நம்ம இந்தியா என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, எதுக்காக அமெரிக்க இந்தியர்கள் எல்லாருமே நம்ம இந்தியாவுக்கு தற்போது வர விருப்பப்பட்டிருக்காங்க, ஸோ இது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதாவது கடந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கும் மேலாக நம்ம இந்தியாவில் நல்லா படிச்சா போதும், அவங்க உடனே அமெரிக்காவுக்கு போயிடலாம், அங்க செட்டில் ஆயிடலாம், அங்க நல்ல வேலை, நல்ல சம்பளம், ஒரு சொகுசான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு தான் கடந்த இருபத்தஞ்சு முப்பது வருஷமா நம்ம இந்தியாவின் நிலைமையாக இருந்துச்சு. ஆனா இப்ப அதற்கான நிலைமை மாறி நல்லா படிக்கிறவங்க, நல்ல திறமை இருக்கிறவங்க நம்ம இந்தியாவிலையும் இருந்து கை நிறையா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நிலைமை நம்ம இந்தியாவிலேயே உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த சூழ்நிலையில தான் அமெரிக்காவுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் இந்த வணிக போர், இப்படிப்பட்ட ஒரு நேர்மறையான சண்டை நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு, இப்போதைக்கு நடந்துகிட்டும் இருக்கு. இதனால அமெரிக்க இந்தியர்கள் எல்லார் மேலேயுமே தற்போது Trump அவர் கடுப்பாகி இருக்காரு. இதன் காரணமா அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியா மேல வரியை தான் உயர்த்தினாரு, ஆனா அமெரிக்க இந்தியர்கள் மேல Trump அவருக்கு என்ன கடுப்பு அப்படின்னு தெரியல. எந்த ஒரு இடத்துலயுமே எந்த ஒரு உயர் பதவியிலுமே இனிமேட்டு யாருமே இந்தியர்களை, அமெரிக்க இந்தியர்களை வேலையில உட்கார வைக்காதீங்க, அமெரிக்க இந்தியர்கள் எல்லாரையுமே ஒரு ஒருத்தரா வேலையில இருந்து கழட்டி விடுங்க, இந்தியர்களை எந்த ஒரு இடத்துலயுமே பயன்படுத்த வேண்டாம், எல்லா இடத்துலயுமே அமெரிக்கர்களையே பயன்படுத்துங்க அப்படின்னு இந்த ஸ்பீச்சை ஒரு நாட்டின் அதிபதியாக இருந்துகிட்டு நேரடியாகவே Trump அவர் வாயை திறந்து இந்தியர்களை எந்த இடத்துலையுமே வேலைக்கு நிப்பாட்டாதீங்க, அவங்கள வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி நேரடியா நம்ம இந்தியாவுக்கு எதிராகவும் அமெரிக்காவில் பல வருஷமா அமெரிக்காவை நம்பி அந்த நாட்டின் வளர்ச்சிக்கு உதவுன அமெரிக்க இந்தியர்கள் எல்லார் மேலையுமே வன்மத்தை கக்கும் விதமா இந்த மாதிரி பொதுவெளியிலேயே Trump அவர்கள் பேசியிருந்தாரு. இது அமெரிக்காவில் வாழ்ந்துகிட்டு இருக்க இந்தியர்கள் பல கோடி பேர் அவங்களுடைய வாழ்வை மிகப்பெரிய அளவுல பாதிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருந்தது. ஸோ இந்த விஷயத்தை எப்படி நம்ம முடிவு காட்டலாம் அப்படின்னு பேசி முடிவு எடுத்திருக்காரு நரேந்திர Modi. சோ இதன் காரணமா நம்ம இந்திய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் இந்த இஷ்யூவுக்கு முடிவு காட்டணும் அப்படின்னு Modi அவருடைய ஆலோசனையின் அடிப்படையில ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவில வாழ்ந்துகிட்டு அமெரிக்காவில உயர் பதவி வகிச்சுக்கிட்டு இருக்க இந்தியர்கள் அவங்க எல்லாருமே நாடு திரும்பும்படி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்க இந்தியர்கள் அவங்க எல்லாருக்குமே நம்ம இந்தியாவுக்கு திரும்பும்படி அழைப்பு விடுத்திருக்காரு. அதாவது அமெரிக்காவில நீங்க எப்படிப்பட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரியான ஒரு நல்ல வேலை நம்ம இந்தியாவிலும் கிடைக்கும், அதற்கான ஏற்பாடு எல்லாமே உங்களுக்கு செய்து தரப்படும். அதனால அமெரிக்காவில நீங்க வேலை செய்யாம அங்க இருந்து ஒருவேளை உங்களை பதவியில இருந்து நீக்கினா உடனடியா உங்களுக்கு அடுத்த ஆப்ஷன் ரெடியாக இருக்கு, இந்தியாவுக்கு வாங்க, இந்தியாவில உங்களுக்கு அமெரிக்காவில வேலை செய்தது போல உயர் பதவி நிச்சயமாக தரப்படும் அப்படின்னு அந்த உத்தரவாதத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்க இந்தியர்களுக்கு இந்த தகவலை இன்னைக்கு அவரு சொல்லியிருக்காரு. அதாவது அமெரிக்கா எடுத்துக்கிட்டோம்னா மொத்தமே முப்பது கோடி மக்கள் தான் அங்க வாழ்றாங்க. ஆனா நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட நூத்தி நாற்பதுக்கும் அதிகமான கோடி மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால அமெரிக்காவில இருக்கிற அந்த முப்பது கோடி மக்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கோடி மக்கள் தான் நம்ம இந்தியர்கள் அமெரிக்காவில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சோ அதுல வேலை செய்யறவங்க எடுத்தா சில லட்சங்கள்ல தான் அமெரிக்காவில வேலை செய்யற இந்தியர்கள் அப்படின்னு கணக்குல வராங்க. இதனால நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல இருந்து அவங்க எல்லாருக்குமே வேலை தரணும் அப்படின்னு நினைச்சா நிச்சயமாக முடியும். சோ அந்த முடிவை தான் நரேந்திர Modi அவர்கள் எடுத்து தற்போது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இரண்டு பேருமே இந்த அதிரடியான முடிவை எடுத்து அமெரிக்காவில இருக்கிற இந்தியர்கள் எல்லாருமே உங்களுக்கு அமெரிக்காவில இருக்க முடியல, உங்க உங்களுக்கு அங்க பிரச்சனைகள் ஏற்பட்டா உடனடியா புறப்பட்டு இந்தியாவுக்கு வந்துருங்க, இங்க உங்களுக்கு நல்ல வேலை காத்திருக்கு அப்படின்னு இந்த தகவலை அவரு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. Trump எப்படி வெளிப்படையா இந்தியர்களை வேலைக்கு சேர்க்காதீங்க அப்படின்னு சொன்னாரோ அதே மாதிரி வெளிப்படையாக அங்க உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனடியா இந்தியாவுக்கு புறப்பட்டு வாங்க, நாங்க உங்களை வரவேற்க காத்திருக்கோம் அப்படின்னு ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு. சோ இந்த இடத்துலையும் பாத்தீங்கன்னா Trump அவருக்கு மிகப்பெரிய ஒரு அடி பேரடியாக தான் விழுந்திருக்கு. ஏன்னா அமெரிக்கா அவங்க நாடு இந்த அளவுக்கு கடந்த இருபத்தி அஞ்சு வருஷத்துக்குள்ள இருந்து இப்ப வரைக்கும் வளர்ந்திருக்கு அப்படின்னா நிறைய துறையில இந்தியர்கள் அமெரிக்க வளர்ச்சிக்கு உதவி இருக்காங்க. மருத்துவமாக இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், இன்ஜினியரிங், முக்கியமா ரிசர்ச், இப்படி பல விஷயங்களை அமெரிக்கா அவங்களுடைய வளர்ச்சிக்கு அங்க வாழ்ற இந்தியர்கள் முக்கியமான காரணமாக இருந்திருக்காங்க. இதுக்கு சமீபத்துல சிறந்த உதாரணமாக விண்வெளிக்கு வரைக்கும் போன சுனிதா வில்லியம்ஸ் அவங்களையே சொல்லலாம். அந்த அளவுக்கு அமெரிக்கா அவங்க எந்தெந்த துறையிலும் எல்லாத்துலயுமே சாதனை பண்றாங்களோ அந்த எல்லா துறையிலுமே நிச்சயமா ஒரு சில இந்தியர்கள் இருக்காங்க.
ஆனா அவங்க எல்லாரையுமே அமெரிக்காவை விட்டு வெளியேற்றணும், அவங்கள வேலைக்கு தொடர்ந்து வச்சுக்க கூடாது அப்படின்னு Trump அவர் சொன்னது தற்போது அவருக்கே எதிராக திரும்பி இருக்கு. தற்போது அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்க பல லட்சக்கணக்கான அமெரிக்க இந்தியர்கள் எல்லாருமே ஒரு ஒருத்தரா நம்ம இந்திய நாடு திரும்ப முடிவு எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு இந்தியாவுல அமெரிக்காவுல இருக்கிறது போலவே சிறந்த வேலை அவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இதன் காரணமா எதுக்கு நம்ம அடிமை போல அமெரிக்கா அவங்க கிட்ட வேலை பண்ணணும் அப்படின்னு தற்போது ஒவ்வொரு நாளும் நூத்துக்கணக்கான அமெரிக்க இந்தியர்கள் தற்போது நம்ம இந்தியாவுக்கு புறப்பட்டு வர ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அதாவது அமெரிக்கா அங்க இருக்கிற அவங்களுடைய அந்த வேலை செய்யும் கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டு இந்தியாவுக்கு திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று சனிக்கிழமை ஒரே நாள்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு பேர் அமெரிக்காவை விட்டு அந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணி நம்ம இந்திய நாட்டுக்கு திரும்பி இருக்காங்க. இப்படி அடுத்தடுத்து அவசரமா அமெரிக்காவுல இருக்கிற இந்தியர்கள் எல்லாருமே அந்த வேலையை விட்டுட்டு நம்ம இந்தியாவுக்கு திரும்ப ஆரம்பிச்சாங்கன்னா அமெரிக்காவு அவங்களுடைய வளர்ச்சி மந்தம் அடையும். அவங்களுடைய பொருளாதாரம் ஒரு பக்கம் மந்தம் ஆகிட்டு இருக்கு. india america கிட்ட வணிகம் செய்யல, அவங்களுடைய பொருள் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது மட்டும் இல்லாம இந்த பக்கம் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் அங்க இருக்கிற இந்தியர்கள் எல்லாருமே நம்ம இந்தியாவுக்கு புறப்பட்டு வரும் பட்சத்துல அமெரிக்கா வளர்ச்சி பாதையை நோக்கி போக முடியாது. நிச்சயமா அவங்களுடைய வளர்ச்சி பாதை ரொம்பவே மந்தமாக ஆகிவிடும். எந்த ஒரு துறையிலையுமே தொடர்ந்து சிறந்த நபர்கள் இருக்க மாட்டாங்க. அவசர அவசரமா அமெரிக்கா கிடைச்சவங்களை அந்த இருக்கிற அந்த காலி பணியிடை இடத்தை நிரப்புனாங்கன்னா நிச்சயமா அமெரிக்கா அவங்களுடைய அந்த வளர்ச்சி ரொம்ப பெரிய அளவுல பாதிக்கப்படும். இது நம்ம இந்தியாவுக்கு அதே போல அவங்க எல்லாருமே வரும் பட்சத்துல இந்தியாவுல இன்னும் அதிகமான வேலை வாய்ப்பு உருவாகும். முக்கியமா அமெரிக்கா அவங்க பிடிச்சு வச்சிருக்க, அவங்க வேலை கொடுத்து வச்சிருக்க நம்ம இந்தியர்கள் எல்லாருமே நிச்சயமா அமெரிக்காவை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு இந்தியனுக்கு வேலை தர்றாங்க அப்படின்னா நிச்சயமா அவன் திறமைசாலியாக தான் இருப்பான். அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு தான் அமெரிக்கா அவங்க வேலை கொடுத்து அவங்களுடைய வேலை ஆட்களாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ அவங்க எல்லாருமே நம்ம இந்தியாவுக்கு வந்தா கண்டிப்பா அவங்களுடைய அந்த முழு திறமை நம்ம இந்திய நாட்டுக்கு இனிமேட்டு பயன்பட இருக்கு. நம்ம இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்காவில இருந்து வர்ற நம்ம இந்தியாவுக்கு அங்க வேலையை விட்டுட்டு வர்ற இந்தியர்களுக்கு எல்லாருக்குமே தகுந்த மரியாதை கொடுத்து அவங்களுக்கு தகுந்த வேலை இந்தியாவுல கிடைக்கும் அப்படிங்கிற உறுதியை கொடுத்திருக்காரு. இதனால அமெரிக்கா கிட்ட நம்ம அடிமைப்பட்டு வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னு தற்போது ஒவ்வொரு நாளும் நூத்துக்கணக்கான அமெரிக்க இந்தியர்கள் அவங்களுடைய வேலை கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டு இந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கத்துல பார்த்தோம்னா நம்ம இந்தியா வளர்ச்சி பாதையை நோக்கி போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதே போல அமெரிக்கா அவங்களுடைய வளர்ச்சி மந்தம் அடைந்து அமெரிக்கா நாளடைவுல ஒரு வல்லரசு நாடு அதற்கான பெயரை இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் பாத்தீங்கன்னா Trump அடுத்தடுத்து அவர் எடுத்திருக்க இந்த மோசமான முடிவால அமெரிக்காவுக்கு நடக்க இருக்கு. சோ அமெரிக்காவிலிருந்து நம்ம இந்தியாவுக்கு வரப்போற அமெரிக்க இந்தியர்கள் இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.